அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலாவுடைய மாபெரும் கிருபையினால் மக்காவுக்கு அருகிலேயே நமக்கு பில்டிங் கிடச்சிது. இருக்கக்கூடிய பாக்கியம் அல்லாஹ் கொடுத்தான். அல்லாஹ் அது மாதிரி எல்லோருக்கும் அந்த சிறப்புகளையும் சௌபாகியங்களும் அல்லாஹ் வழங்குவானாக. எல்லா சிறப்புகளும் எல்லா ரஹமத்துகளும் அல்லாஹ் எல்லோருக்கும் வழங்கணும். பக்கத்துலேயே லாட்ஜு கிடச்சிது. ஒவ்வொரு நேர தொழுகைக்கும் காபத்துல்லாவில் ஹரமில் போய் தொழுகக்கூடிய சௌபாக்கியம் நமக்கு அல்லாஹ் வழங்கினான். மேலும் மேலும் அல்லாஹ்வுக்கு சுக்ரியா சொல்வது கடமைப்பட்டிருக்கிறோம். நல்ல ஒரு வசதி வாய்ப்போட அல்லாஹ் பரக்கத்தோட ஒரு உம்ரா செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்தது மாதிரி அந்த உம்ராவை அல்லாஹ் கபூல் செய்யணும். அல்லாஹ் கபூல் செய்யணும். அந்த உம்ரா அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளணும். இது மாதிரி ஹஜ்ஜுக்கும் அல்லாஹ் நல்லா சௌரியத்தோட சிறப்போட கண்ணியத்தோட நமக்கு ஒரு பக்கத்திலே ரூமு கிடச்சி ஹஜ்ஜு செய்யக்கூடிய நசீபு அல்லாஹ் வழங்கணும் எல்லோருக்கும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உலக முஸ்லீம்கள் எல்லோருக்கும், குறிப்பாக நமது பிள்ளைகள், மனைவி, மக்கள், பக்கத்து வீடு, சொந்த பந்தம், உஸ்தாதுமார், சிராஜி பெருமக்கள், உலமா பெருமக்கள், மஹல்லா வாசிகள், துவா செய்ய சொன்ன அனைத்து தாய்மார்கள், மர்சாவில் படித்திருக்கக்கூடிய அனைத்து மர்சா தீன் இஸ்லாம் சொன்ன ஜமாத் மர்சா குழந்தைகள் எல்லோருக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உம்ராவுடைய பாக்கியத்தை அல்லாஹ் நீ தருவாயாக. ஹரம் சரி பக்கத்திலேயே லாட்ஜ் கிடைக்கணும். ஒவ்வொரு நேர தொழுகைக்கும் மஹல்லா அந்த ஹரம் ஷரீஃபே தொழக்கூடிய பாக்கியம் கிடைக்கக்கூடிய பாக்கியம். தூரமாக நம்ம ரூமு கிடச்சுன்னா தொழுகைக்கு வர முடியாமல் போயிடும். அதிகமாக தவாஃபு செய்யலாம், அதிகமாக திக்கர் செய்யலாம். 1 லட்சம் நன்மை ஒரு ரக்காத்துக்கு. ஒரு சுபாதா சொன்னால் 1 லட்சம் சுபாதா சொன்ன நன்மை. வேகமாக நம்ம வந்து நேரங்களை வீணாக்காமல், ஒரு நொடி கூட நேரத்தை வீணாக்காமல் ஹரம் ஷரீஃபுக்கு வேகமாக பாங்கு சொல்லுக்கு முன்னாடி சீக்கிரமாக ஒரு 5 நிமிடத்திலேயே ஹரம் ஷரீஃபுக்குள்ளே போயிடலாம். அப்படிப்பட்ட ஒரு சிறப்புமிக்க ஒரு சௌபாக்கியம் அல்லாஹ் கொடுத்தான். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். பக்கத்துலேயே ரூமு, இறங்குனா ஹரம் ஷரீஃப் டவர்லேயே இந்த குளோக்கு டவர் ஒன்று இருக்கும், அது பக்கத்துலேயே. அல்ஹம்துலில்லாஹ், மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ். அழகான ரூமுகள் எங்களுக்கு கிடைத்த ரூமை போன்று அனைவர்களுக்கும் அருகாமையிலேயே கிடைத்து அந்த சௌபாகியம் கிடைக்கணும். அல்லாஹ் அந்த அளவுக்கு தௌஃபீக்கு செய்யணும் எல்லோருக்கும். சிறப்புமிக்க ரூமுகள், அழகான ரூமுகள் கிடைத்து நல்லா அமல் செய்வதற்கு, நல்ல திக்ர் செய்வதற்கு, தவாப்பு செய்வதற்கு, 5 நேர தொழுகைக்கும் ஹரம் ஷரீஃபில் உள்ளே தொழக்கூடிய பாக்கியம் கிடைப்பதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்யணும். ஏன்னா பல லட்சம் மக்கள் ரோடு பூராமே அவுட்டர் பூராவுமே அரை கிலோமீட்டர் அளவுக்கும் மக்கள் தொழக்கூடிய இடமாக பிடித்து விடுவாங்க.
ஹரம் ஷரீஃபை விட அரை கிலோமீட்டர் தூரம் பள்ளிக்கு வெளியே தொழுகைக்கு ஆள் நிற்பாங்க. அது மிகப்பெரிய ஒரு அல்லாஹ்வுடைய குதிரத். அந்த ஒரு 10 நிமிடத்தில் அந்த சஃப்புகள் கரெக்டாகிடும். லட்சக்கணக்கான மக்கள், எந்த கூச்சலும் இல்லை, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அழகான முறையில் அவங்கவுங்க வந்து அந்தந்த நேரத்தில் கரெக்டாக அந்த நொடியில் சஃப்புகளை சரி செய்து எந்த ஒரு சண்டை சச்சரவோ எதுவுமே இல்லை. நல்ல முறையில் அழகான முறையில் அங்கங்கே வந்து தொழுகை சேர்ந்துடுறாங்க, தொழுதுறாங்க, அப்படியே கிளம்பிடுறாங்க. எந்த பிரச்சனையும் இல்லை, எந்த நியாயத்துக்கும் இடம் இல்லை. சண்டைக்கோ பிரச்சனைக்கோ உட்காந்து பேசுவதற்கோ அதுக்கெல்லாம் அந்த வழியே இல்லை. அது மாதிரி வரக்கூடிய நேரங்களில் நாய் பிரச்சனை தொல்லை, காக்கா பிரச்சனை தொல்லை, பன்றி பிரச்சனை தொல்லை, எந்த பிரச்சனையும் கிடையாது. எந்த சைத்தானுக்கும் வேலை இல்லை. சைத்தான் எல்லாம் தூரமாக ஓடிடுவான். ஏன்னா ஹரம் ஷரீஃப் பக்கத்தில் இருக்கனால மலக்குமார்கள் பாதுகாப்பாக இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் எந்த நாய்க்கும் பேய்க்கும் அங்கே வேலை இல்லை, சைத்தானுக்கும் வேலை இல்லை. அழகான முறையில் ஜமாத்துகள், லட்சக்கணக்கான ஜமாத்துகள் 10 நிமிஷத்தில் ஒன்று சேர்றாங்க. தொழுவு முடிஞ்சோடனே அப்படியே சேர்ந்த மாதிரியே பிரிந்து அவங்க ரூம்களுக்கு சென்று அவங்கவுங்க வேலைகளை ஈடுபடுறாங்க. மாஷா அல்லா, மாஷா அல்லா. நாங்கள் ஒரு வாரம் மக்காவில் வந்து நல்ல அழகான முறையில் இபாதத் செய்யக்கூடிய தௌஃபீக் கிடச்சிது. 3 உம்ராக செய்து முடிச்சு விட்டோம். நாளைக்கு தவாஃபு செய்யலாண்டு இன்ஷா அல்லாஹ் நியத்து வச்சிருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் 4, 5, 6 தவாஃப் முடிஞ்ச அளவுக்கு செஞ்சு இன்ஷா அல்லாஹ் மதீனா ஷெரீஃபு புதன்கிழமை மதீனாவுக்கு போகலாண்டு மஷூரா ஆலோசனை செஞ்சுருக்கிறோம். கண்மணி பொன்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கபருக்கு சென்று அஸ்ஸலாமு அலைக்கும் யா ரசூலல்லாஹ், அஸ்ஸலாமு அலைக்கும் யா ஹபீபுல்லாஹ், அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துலில் ஆலமீன் ஹாத்தமன் நபியீன் என்று அழகான முறையை சலாம் சொல்லக்கூடிய சௌபாக்கியம் அல்லாஹ் நமக்கு எல்லோருக்கும் வழங்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சலாம் சொல்வது பெருசு இல்லை, நபி அவங்களுடைய பதில் நமக்கு கிடைக்கணும். வாலைக்கும் சலாம் நம்ம காதில் அவங்களுடைய செலவாத்தை கேட்கணும். ரோதா சைஃப் மாம்பையினம் பைத்தி மிம்பரி ரோது தும்புரியாது ஜன்னா, பைத்துக்கும் மிம்பருக்கும் மத்தியில் உள்ள இடம் சொர்க்க பூந்தோப்பு என்று சொன்னாங்க நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த இடத்துல தொழக்கூடிய பாக்கியம் நமக்கு கிடைக்கும். இங்கே எப்படி ஹரம் ஷரீஃப்லேயே 5 நேரம் தொழக்கூடிய பாக்கியம் அல்லாஹ் கொடுத்தான். அது மாதிரி ஹரம் ஷரீஃபில் 5 நேரம் தொழுகை கிடைத்த பாக்கியத்தை போன்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரவுதா ஷரீஃபில் சொர்க்க பூமியில் தொழுகக்கூடிய பாக்கியம் அல்லாஹ் நமக்கு தர வேண்டும். அந்த சிறப்பை அடைய வேண்டும். அந்த ரஹ்மத்துகளை ஏராளமான நன்மைகள் அடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தர வேண்டும். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய தியாகம்தானே இந்த கரடுமுரடான மனிதர்களே வாழ முடியாத அந்த பாலைவனம், மாலைவனம், கடுமையான வெயில் பகுதி, மலை பிரதேசம், மழை இல்லாத தண்ணி இல்லாத பிரதேசம். அந்த பிரதேசத்தில் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தியாகத்தினுடைய பரிசாகத்தான் இந்த பூமி மக்கா மதீனா சொர்க்க பூமியாக அல்லாஹ் தாலா பரக்கத்தாக்கி வச்சிருக்கிறான். ரஹமத்துகள் அல்லாஹ் கொட்டி கொண்டே இருக்கிறான், பரக்கத்தில் அல்லாஹ் பொழிந்து கொண்டே இருக்கிறான். அதனுடைய அடிப்படை தான் அனைத்து உலகத்துக்கும் ஒரு பொறாமை. இந்த மாதிரி ஒரு இடம் நமக்கு உருவாக்க முடியலையே, ஒரு பள்ளிவாசல் உருவாக்க முடியும், இந்த அளவுக்கு கூட கூட லட்சக்கணக்கான மக்கள் ஒன்று சேரக்கூடிய ஒரு பள்ளி, ஒரு இடம் நம்ம உருவாக்க முடியலையே அப்படின்னு ஆதங்கத்தினால தான் பல குழப்பங்கள், பிரச்சனைகள், பலவிதமான கொள்கை, பலவிதமான பிரச்சனை உண்டு பண்ணக்கூடிய ஒரு இஸ்லாத்தில் வரக்கூடிய வேணுமென்றே யஹூதி நஸ்ராக்கள் செய்யக்கூடிய பித்தனாக்கள், அதை வச்சு நம்ம வந்து லேசாக தீனை வந்து நம்ம எடப்படக்கூடாது. அந்த தீன் அல்லாஹுடைய என்ன தீன், இந்த அல்லாஹ் இஸ்லாம், அல்லாஹ்வுக்கு மிக பிடித்தமான தீன் தீன் இஸ்லாம் தான். அப்படிப்பட்ட தீன் எல்லா நபிமார்களும் கால் பதித்த பூமி, சொர்க்க பூமி மக்கா மதீனாவிலே நபிமார்கள், மக்காவிலே எல்லா நபிமார்களும் வந்து தடம் பதித்த அந்த இடம். அதில் தான் இப்போ நம்ம தொழுதுட்ருக்குறோம். எல்லா வலிமார், எல்லா சஹாபாக்கள், எல்லா இமாம் பெருமக்கள் அனைவர்களும், எல்லா மலக்குமார்களும் வந்து போகக்கூடிய இடம். அது மாதிரி நம்ம முன்னோர்கள் இறந்து போன ரூஹானிகள் வந்து போகக்கூடிய இடம். இப்படிப்பட்ட ஒரு பர்க்கத்தான அந்த இடத்திலே அல்லாஹுவே மனைவி, மக்கள், பெற்றோர், உற்றார், உஸ்தாதுமார்கள், சிராஜ் பெருமக்கள், இமாம் பெருமக்கள், உலமா பெருமக்கள் எல்லோருக்கும் ஹஜ்ஜுடைய பாக்கியத்தை தருவாயாக தருவாயாக என்று பிரார்த்தித்து கொண்டே இருக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சிறப்புமிக்க ஹஜ்ஜுடைய பாக்கியங்களையும் உம்ராவுடைய பாக்கியங்களையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் அது தௌஃபீக்கு செய்து ஒப்புக்கொள்ளப்பட்ட மக்பூலான மப்ரூரான உம்ரா ஹஜ்ஜுகளை அல்லாஹ் கபூல் செய்து இம்மை மறுமை வெற்றி வரக்கூடிய பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் சங்கமிக்கக்கூடிய பாக்கியத்தை வல்லோன் அல்லாஹ் நாம் அனைவருக்கும் தந்த அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு வ மக்ஃபிரத்துஹு.